ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தா வந்து உங்கள் சர்பு. ஈசு மச்சான் விருந்தாடி மதிய வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு தால்ச்சோறு பீஃபு எல்லாம் வாங்கிட்டு சொன்னாங்க. அவங்க பாவம் வேலைக்கு 3000 ரூபா சம்பாதிக்கிறதுக்காண்டி வெயிலில் கஷ்டப்பட்டு வேர்க்க விறுவிறுக்க வந்துட்டு இருக்கேன். என்ன மச்சான் வெயிலில் ஏன் மச்சான் நடந்து வரா?
என்ன பண்ணுறது, ரொம்ப சூடு தாங்கலையா
ஆ
அவர் டீயை போட்டு வருவோம்.
டீயை போட்டு வருவோம் வா.
இந்த வெயில் நேரத்தில். டீயா
டீ ஏன் மச்சான் என்ன செய்தி?
இல்லையா?
வண்டி அம்மா வெயிலில் போயிட்டு வந்தேன், வண்டியில் தான் உட்காருண்டேன்.
பாத்தியில அலைஞ்சிட்டு வந்து ஒரு என்ன இந்த வண்டியில் உட்காந்ததுனால தான் இப்போ மனுஷனாக இருக்கிறேன். பார்த்தீங்களா, முடியல, இருக்கிறதா இல்லை போயிடுறதா என்னன்னு தெரியல.
ம் ம் எங்கே போயிடுவ?
பயிறு
என் மச்சான் இருக்கிறனால இந்த வண்டியில வந்து உட்காடுறேன். என் மச்சான் இல்லைண்டா என்னோட நிலைமை
பயிர் மச்சான்,
எங்கே போயிடுவ?
ரூமில் போய் உட்காந்துக்குவேன், அவ்வளோ.
ரூமுக்கு போயிடுவ.
ஊருக்கு போக மாட்டியா?
ஊருக்கெல்லாம் கழுத்தை பிடிச்சி தள்ளல, செருப்பு 1000 பேர் நின்று கியூல நின்று அடிச்சாலும் சரி, இந்த வீட்டை விட்டு நாங்கள் போக மாட்டோம்.
இல்லை ஊருக்கு போற மாதிரியே பேசினா கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன்.
நீங்க அடுத்தால எடுத்துடலாம்னு பார்த்தீங்களா?
அடுத்த எடுத்து நீ 20,000 சம்பாதிக்கலான்னு பார்த்துருக்க.
வேற
விட மாட்டோம், அதுக்கு வழி.
நான் விட மாட்டோம். அந்த 20,000 நான் சம்பாதிச்சுட்டு தான் இங்கேருந்து நான் வருவேன்.
சாரியா.
அது எத்தனை வருஷமா தான் பறிப்பேன் மச்சான்? ஒரு 15-20 வருஷம் ஆகுமா இதுக்கப்புறம் அந்த 20,000 ரூபா எடுக்க? ரொம்ப சிரமப்பட்ட வீடு, கஷ்டமான வீடு. ஏன் ஒரு 15 வருஷம் ஆகும் அந்த 20,000 ரூபா எடுக்க சம்பளம் இல்லாம.
சரியா?
உண்மைதானே மச்சான்?
ஒரு வகையில உண்மைதான்.
உண்மைதான். 15,000. சொல்லு மச்சான், வேற என்ன செய்தி?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
வெயிலில் போகாத, மயக்கம் வருதுன்னு சொல்லு, சுகர் இருக்குன்னு சொல்லு.
சாப்பிட்டியா?
ரொம்ப சாயந்தரம் அப்படியே வெயில் தாழ்ந்து ஒரு 8 மணிக்கே வேலை சொல்லு.
இல்லை, நான் சொல்லிட்டேன்.
ஆ
6.
இவன் அது இவன் வாயால இவனே கெடுத்துட்டாஞ்சி.
என்ன?
உம்மி இருக்கும்போது அழகா லைசன்ஸ் போட்டு ஒரு சின்ன கார் எடுத்தாரேன்னு சொல்லிச்சு.
ஆமாம் ஆமாம்.
இவன் தான் நான் பயமா இருக்கு ஓட்ட மாட்டேன், கார் ஓட்ட மாட்டேன்ட்டான்.
ஆனால் அந்த கிளவி செம்ம தங்கமான மனசு.
சூப்பர் டைப்பு. எப்படி இருக்கேன்னு கேட்டா 100 ரூபா கொடு,
வியாழக்கிழமை சாப்பாடு. ஜி எப்போ நீங்கள் வந்தாலும் 100 ரூபா இல்லாமல் போக மாட்டீங்களா?
போக மாட்டேன்.
அந்த அளவுக்கு நல்ல தங்கமான வியாழக்கிழமை சாப்பாடு, வெள்ளிக்கிழமை சாப்பாடு, வியாழக்கிழமை நைட்டு லெமனு ஒரு சாண்ட்விட்ச் ஃப்ரீ.
மாஷா. தண்ணி ஏன் அந்த தண்ணி வச்சது உண்மை தானே வெளியே வாசல்.
ஆ ஆமாம் ஆமாம், பரதா. ஆமாம், ஐஸ் தண்ணி வெளியில் அந்த இது வச்சது நல்லா. கிளவி நம்ம ஈசுப்பு மேலே செம பாசம் இந்த பில்டிங்லேயே.
எவ்வளோ மக்கள். ஆனா அந்த உண்மையே ஏமாத்தினான் இவன். சாரியா,
அதெல்லாம் வேற வழி இல்லை பாவா.
நீ எதுக்கு தான் இங்க உட்காந்துருக்க?
உண்மையை பேசிட்டேன்.
நீ மூடிட்டு போகலையே.
உண்மை நீ இருக்கிற வரைக்கும் தான் நான் இருப்பேன்.
உடனே இது யாருன்னு கேட்டுறாங்க. இவர் மதீனால இவங்க வீட்டில் உள்ளவங்க தான், மதீனால இருக்கிற ஃபேமிலி இங்கே வந்திருக்காங்க.
என் ஓனர் கிளவின்னு சொன்னில, அவர் தான் முத
ம்
அக்காட்ட வேலை பார்க்குறேன், இவர் தம்பி
பொண்ணோட ஓட்டுநர்.
ம் ம் ஆமாம், அவங்க குடும்பத்துக்காரங்க தான்.
தங்கச்சிட்ட வேலை பார்க்குறேன்.
குடும்பத்தான்.
ஆமாம். ஆனால் யார் உங்கள் 3 பேர் மேலேயும் சலீம் பாய் நீங்களும் இல்லைப்பா, அத்திக்கடை மேலே தான் அந்த கிளவி பாசம்.
பாசமா இருந்துச்சு.
ஒரு புள்ள இருந்தால் கட்டி கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா அந்த பெக்கைய சொல்லாம மச்சான்.
அந்த அளவுக்கு. ஏன் மச்சான் சவுதி காரியம் ஆயிருப்ப, எங்களை இங்கே வரவனா யாரா நீங்கன்னு கேட்பீங்களா அறுப்பீங்களா?
ஆக்சுவலா சவுதி ஆக வேண்டியது நானே தவிர்த்துக்கிட்டேன்.
வேணான்ட்டு. ம்
நம்ம எப்போ நம்ம
நாம் தமிழரா? அது சரி. இதுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. தலைவலி தலைவலிங்குதுடா என் காது பூரா.
அதையும் பார்த்துட்டியா? இது என்னமோ நினைச்சேனே, கேட்டுச்சு தான் பாச்சா சார மாதிரி.
ம் ம்
என்ன மச்சான் நீ சொல்ல, என்ன என்ன சொன்ன?
காரு காரு சின்ன காரு
காரு
இல்லையா, வேற ஏதோ சொன்ன, புள்ள மாதிரியா என்னதோ என்னமோ சொன்ன, மறந்துட்டேன்.
லைசன்ஸ் எடுத்து வரேன்.
அது உண்மை கேட்டுச்சு, நீ வந்து புள்ள அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம் ம்
இல்ல இல்ல உண்மை, நான் இருந்தா பயிருவியாண்டு
உண்மையே நான் வந்து அதான் சொல்ல வரேன்.
ம்
நீ வந்து எனக்கு வந்து இது உயிர் மாதிரி, நீ இல்லைன்னா ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்.
ம்
3 வருஷம் ஆகுது உம்மி போய்.
அதுக்கப்புறமும் நீ இருக்கிற எப்படிலாம்?
போன உடனே சொன்னா
ம் உண்மை உண்மை. நீ பல வாட்டி சொல்லியிருக்க, இந்த வீட்டில் அந்த மூமா இறந்துட்டா நான் வீட்டை விட்டு.
பல வாட்டி சொன்னந்தான்.
சண்டை போட்டு கேட்குறான், எனக்கு இந்த ஜாமான் வேணும், உம்மி ஜாமான் அந்த ஜாமான் வேணும்.
ம் உனக்கு மசாஜில் ஒரு சேர் ஒன்று வாங்கி கொடுத்துச்சு, அது ஞாபகம் இருக்கா?
ஏமா கொடுத்துட்டு தான் நினைக்கிறேன்.
முதுகு வலிக்குதுன்னொன்னே ஒரு டிரைவரை இங்கே
அதெல்லாம் செய்யும்.
அதெல்லாம் ஓகே தான்.
ஓட விட்ட, அந்த கிளவிட்டேருந்து சம்பாரிச்ச காசை 1 ரியாலும் 2 ரியாலுமா எண்ணி எண்ணி ஒரு நாளைக்கு 30 ரியாலு
ஒரு வீடியோ பாத்துக்கிட்டு இருக்காரியா? ஐயோ லூசு, சும்மாரியா?
35 ரியாலு ஒரு டிரைவரை ஓட விட்ட நீ.
ஏ அவரை எங்க தலை போன் அடிப்பாரியா, சும்மாரியா?
ஆமா, அந்த டிரைவர் போய் தான் சலீம் போய் வந்தது. அந்த அளவுக்கு நீ காண்டி வச்சிருக்க, ஒரு ரியாலா எண்ணி எண்ணி தெரியுமா?
அதெல்லாம் அவர் எதுவும் இருக்க மாட்டாரியா, சும்மா கலாய்ப்பாரு.
சரி சரி சரி, ஓகே, போய் நீங்கள் சாப்பிடுங்க.
வேற என்ன என்ன
சரி,
அங்கேயாவது 30 கிலோமீட்டருக்கு தாண்டி உனக்கு தாழ்ச்சோரை வாங்கிக்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன்.
கிளவியே கேட்டுச்சு,
இந்த நட்பை பாராட்டி பேசு.
கேட்டு அதெல்லாம் பாராட்டுறதெல்லாம் அப்புறம் கேட்டுச்சு, நான் போனோன்னா இருப்பியா, வேலை செய்வியா, போயிருவியா, வரமாட்டியாண்டு.
ம் என்ன? ம்
நீ இல்லைன்னா அந்த நொடியிலே நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம் உடனே 100 ரூபா பணம் கொடுத்துருக்குமே.
அது இங்க உள்ளவங்கெல்லாம் சொல்லிட்டாளுங்க, உம்மி
போய் 3 வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
போயிடுச்சு, அப்ப யூசுப் என்ன நாட்டுக்கு அனுப்பிடுவோன்னு சொல்லிச்சு.
அந்த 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 அம்மா மண்ணோட மண்ணை மக்கி போச்சு.
இவனா இவன்
ஆனால் நீ இன்னும் போலையே.
உடனே காலில் விழுந்துட்டான். வேற யாருக்காவது மாத்தி என்னைய இங்கே வை, நான் போக மாட்டேன்.
ஆமாம் ஆமாம்,
நான்லாம் எதுவும் சொல்லலை, அவங்களே மாற்றிக்கிட்டாங்க.
இந்த டைலாக்கு சொல்லி ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சிருப்பான்.
மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க. ஆமாம்.
மௌனே மாற்றிக்கிட்டாரு, நான்லாம் எதுவும் சொல்லலை.
ம் சரி மச்சான், நானும் கிளம்புறேன், நீ போய் சாப்பிடுங்க போங்க.
ஆ சரி.
பசி 3 மணி ஆயிடுச்சு, 3:15 ஆயிடுச்சு.
சரி ஓகே பாபாஜி,
ஆ
ஓகே
சேர்க்கலாம்.
ஆ ஆ ஆ சரி, இதெல்லாம் உனக்கு என்ன மச்சான் கைமாறு செய்ய போகிறேன்?
மச்சான், நான் கிளம்புறேன். நண்பர்கள் பார்த்துங்க, மச்சான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டுருக்கேன். 30 ரூபா காசு கொடுத்துரு சாப்பாட்டுக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
ஐயா
வெளியில் போ, இறங்கி வெளில போய் தொலை. ஓகே ஹாய் நண்பா, இப்போ தான் டியூட்டி ஆரம்பிக்குது.
ஓகே ஜி, பாப்பா.
சாயந்தரம் 5 மணிக்கு வந்துட்டேன். மீண்டும் ஈக்கியாவுக்கு தான் வந்திருக்கேன் நண்பா. வந்து மறுபடியும் நிற்கிறேன். ஏதோ ஜாமான் வாங்குறதுக்கு பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு மேடம் எல்லாம் போயிருக்காங்க நண்பா. என்னன்னு தெரில, வீட்டுக்குள்ளே ஜாமான் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த ஜிஎம்சி இல்லாமல் சின்ன வண்டியாக இருக்கனால நமக்கு ஒரு பயம் இல்லை. குட்டியானை வேறு ஏதாவது வண்டியிலேருந்து கொண்டு வந்து ஏற்றி கொண்டு போவாங்க. இப்போது அன்னைக்கு நேற்று பார்த்தப்ப கூட இருட்டாக இருந்துச்சுல, இப்போ பாலில் காட்டுறான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஏரியா. நல்லா சூப்பராக இருக்கா, அருமையாக. ஐமேக்ஸு பக்ஸில் ஜித்தா பார்க்கு அப்படியே என்ட்ரன்ஸ் அந்த பையிலேயே வச்சு செட் பண்ணியிருக்கானோ. உங்களுக்கு லாங்காக காட்டணும்னா அந்த பையிலேயே போகிற மாதிரி வச்சுருக்கானோ பாருங்கள் என்ட்ரன்ஸை. ஆ எப்படி வச்சுருக்கானோ பார்த்தீங்களா இல்லையா?
நல்லா இருக்கா? ஓகே நண்பா, இங்கே தான் வந்திருக்கேன். இந்த வழியாக தான் ஜாமானை கொண்டு வரணும். இந்த வழியாக தான் உள்ளே போகிறது என்ட்ரன்ஸு. மஞ்சள் கலரில் எழுதிருக்கு பாருங்க என்ட்ரன்ஸு. இது வேறு மாதிரி லிஃப்ட்டில் உள்ளே போகணும். அதுக்கப்புறம் அப்படியே ஜாமானை வாங்கிட்டு பெரிய பெரிய ட்ராலியில் தள்ளிட்டு வந்து வெளியில் இறங்குறது அந்த சைடு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. எல்லா டிரைவர்ஸ்லாம் இங்கே வந்து உட்கார்ற மாதிரி வச்சுருக்கானுவோ. நேற்று உள்ள வண்டியை பார்த்தீங்களா இல்லையா, சர்பட்லி ஃப்ரிட்ஜு ஓடிக்கிட்டு இருக்கு, உள்ளே பழம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வேறு என்ன செய்தி நீங்களும் தான் சொல்லணும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுக்கு சப்போர்ட்டு சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக பண்ணுறீங்க. ஓகே, இன்றைக்குள்ளே விலாக பார்ப்போம். இப்போ தான் டியூட்டி ஆரம்பித்து வருது. இங்கேயே எப்படியும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஓடுதா என்ன விவரம்னு தெரியாது. பார்த்துக்கிட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள். டிரைவர்லாம் வந்து பார்த்தீங்களா இல்லையா, டிரைவர் வந்து உட்காந்து கிடந்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி சேர் போட்டு நிற்கும் ஆளுங்க வந்து உட்காந்து கிடக்கிறது. இது ஒரு மாதிரி இப்போ வந்தனால பார்க்கிங் நிறையா இருக்குது நண்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ஃபுல்லாகிடும். ஹீட்டுங்கிறனால இன்னும் வரல யாரும் மக்களும். இதெல்லாம் ஃபுல்லாகி கிடக்கும். அந்த சைடு இந்த சைடு அப்படி எப்படியுமா போகலாம் வரலாம், எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டு இருக்கு நண்பா. ஓகே, பார்ப்போம் டியூட்டி வர வர. நண்பா எல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஜாமானை கொண்டு வந்துட்டோம். இதை கொண்டு போய் மேலே இறக்கிட்டு வரேன். ஓகேங்களா? இப்போ ஏரியாவில் தான் நிற்கிறேன். நைட்டு 1:30 மணி. இங்கே ஜாமானை தூக்கி அந்த பாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே மேடம் சூப்பர் மார்க்கெட்டில் நிற்கிறாங்க. இந்த இருக்குது பின்தாவூத், அங்கே தான் போயிட்டுருக்கேன். நம்ம ஏரியாலேருந்து 12:40க்கு நான் ஜாமான் வாங்குறதுக்கு ஃபோன் அடித்தாங்க. இப்போ மணி 1:20 ஆகுது. இப்போ தான் கொண்டு வந்து விட்டேன். 1:29 ஆகிடுச்சா? சாரி, 1:30 மணி ஆகுது. இப்போ தான் கொண்டு வந்து விட்டேன். மேடம் இப்போ வர முடியாது மேடம், ஒரு 10-15 நிமிஷம் ஆகுண்டேன். அப்புறம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து தான் வந்தேன்னு நினைக்கிறேன். 12:40லேருந்து 1:30 மணி ஆமாம் இருக்கும், முக்கால் மணி நேரம் இருக்கும். பொறுமையாக வா அப்படின்னாங்க. வெளியில் ஃப்ரெண்ட்ஸோடு போய் சாப்பிட போயிட்டு அப்போ தான் வரேன். கரெக்டாக ஃபோன் அடிக்கிறாங்க. வரல, இப்போ வர முடியாதுன்னு சொல்லிவிட்டு நேராக வந்து இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஜாமானை வாங்கிட்டு வண்டியை கழுவ போகலாம். ஈசுப் ரூமுக்குன்னு ஒரு மெயின் செட்டில் இருக்குது. ஒரு 2, 2:15க்குள்ளே முடிஞ்சுன்னா போய் வண்டியை கழுவிட்டு ஒரு 3 மணி முடிக்க மச்சான் ரூமில் பேசிட்டு வரலான்னு ஒரு மேபி போகலான்ட்டு இருக்கேன். ஐடியா எப்படின்னு தெரில நண்பா. ஓகேங்களா, பார்ப்போம் வாங்க. அடுத்த supermarket அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நைட்டு வியூ எப்படி இருக்குது நம்ம ஏரியாலேருந்து போயிட்டுருக்கிறது. உங்களுக்கு பெல்ட்டு வேறு போடாமல் போகிறேன்னே. நம்ம ஏரியாவில் லாஸ்ட்டு எண்டு மண்ணுலேயே செவுரு கட்டி வச்சுருக்கணும், உள்ளே போக முடியாத அளவுக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? நைட்டு 1:30 மணிக்கு போயிட்டுருக்கேன் நண்பா. ஏரியாவில் பாதி கடைங்க, supermarket எல்லாத்தையும் அடைச்சாச்சு. இந்த பிந்தாவது எய்த்தாப்பில் ஒரு பொட்டி கடைனா பொட்டி கடையிலே பெரிய கடை. இங்கே தான் குப்பூஸ்லாம் ஒரு நேரத்தில் வாங்க வருவேன். இந்த டபுள் ரோடு ஆனதுலேருந்து போகிறதில்ல, ஒன் வே ரோடு ஆக்குனதுலேருந்து. எங்கே வந்து நிறுத்திட்டு இது பண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தீங்களா இல்லையா?
கரெக்டாக பின்தாவது வந்தாச்சு. பா கண்ணாடியில் அவ்வளோ மண் இருக்கே. ஓகேங்களா நண்பா? ஓகே இருங்க, லேடிஸ்லாம் குறுக்க வராங்க. பின்தாவூத் ஓகே, வண்டியை போய் போட்டுட்டு ஓரமாக நிற்போம். பார்த்தாச்சா, டிராஃபிக்கே இல்லாமல் நைட்டில் போயிட்டுருக்கு ரோடு ஹெவியாக. இருங்க இறங்கிக்கிறோம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டுனா சின்னதாக சொன்னேன்ல, அதுக்கப்புறம் இந்த ஹோட்டலு புகாரி, அதாவது கப்சா கடையும் பக்கத்துலேயே சாண்ட்விச் இந்த மாதிரி உள்ள கடை, பாஸ்தா ஹவுஸ்ன்னு போட்டிருக்கு. நிறைய இருக்கும் போல இருக்குது. நான் இதில் போனதே இல்லை இத்தனை வருஷம். ஆனால் எல்லாம் ஒரே கடை மாதிரி சிகப்புள்ள கலர் லைட்டு. பாக்கி நம்ம ஏரியா சாரா ஹேரா இதுதான் ஏரியா. பார்த்தீங்களா, இந்த ஒரு பஸ்லாம் சிங்கிள் ரோடாக இருந்துச்சு, இப்போ இதை டபுள் ரோடாக மாற்றிட்டானோ நண்பா. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ சிக்னலில் நின்று போகணும், இந்த லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும் அங்கே போகிறட்டு திருப்பி வர்றதெல்லாம் போகலாம். பிந்தாவில் நின்றுட்டு நின்று மேடம் இப்போ சட்டுன்னு வருவாங்க. நைட் நேரத்தில் தான் மேடம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க நண்பா சூப்பர் மார்க்கெட்டுக்கு. எப்போ பார்த்தாலும் ஸ்கூலுக்கு உள்ள டயத்துலையும் உங்களுக்கு ஏற்கனவே பழைய வீடியோலாம் பார்த்தா தெரியும், 12 மணிக்கு மேலே தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டு வருவாங்க. கடுப்பம் காலைல 7 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு. இப்போ ஓகே, நமக்கு நைட் டியூட்டிங்கிறனால ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு டென்ஷனும் கிடையாது. இதுவே ஸ்கூல் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் முன்னாடியே விட்டால் தான் நாம் சுற்ற வேண்டிய இடத்துக்கு சுற்றிட்டு நாம் வந்து படுக்கிறதுக்கு. நமக்கு இப்போ போய் படுத்தாலே கொஞ்ச நேரம் ஃபோனை நோண்டாமல் நமக்கு டைம் ஓகே ஆக மாட்டேது, படுக்க சொல்ல மாட்டேது. படுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் ஃபோனை பார்க்க சொல்லுதுப்பா மைண்டு. ஒரு மணி நேரமாக ஃபோனை நோண்டிடுறோம் நண்பா. கஷ்டம்தான்ப்பா. முன்னெல்லாம் விளாடுவோம், இப்போ ஃபோன் வந்ததுலேருந்து ஒரு விளாட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, வெளியில் போகிறது இல்லை, ஃபோனையே போட்டு நோண்டிக்கிட்டு கிடக்கிறது. இப்படியே வாழ்க்கை போயிடும் போல இருக்கு போங்க. ஓகே, என்ன ஜாமான் வாங்கிட்டு மச்சான் ரூமுக்கு போக முடிஞ்சால் நைட்டு போகணும். போயிட்டு வண்டி செம்ம அழுக்காக இருக்குது, மண்ணு காற்று வேறு நாளைக்கு அடிக்கின்னு இருக்காங்கன்னா. வண்டி கழுவாதாண்டானோ ஃப்ரெண்டு ஆரிஸ் எல்லோரும். ஆனால் வண்டி நாளைக்கு பெரிய பொண்ணு வருது, 4:30 மணி 5 மணிக்கு ஏர்போர்ட்டில் போய் நாம் தான் பிக்கப் பண்ண போகணும். என்ன ஏதுன்னு தெரில, அந்த பொண்ணாக வந்துருமா இல்லை நாம் தான் போகணுமா? மேடம் நீ தான் போகணும் அப்படின்னாங்க. அதனால் வண்டியில் எந்த ஜாமானும் வச்சுக்காத கொண்டு போய் போடுனாங்க. அங்கே போய் போட்டு வந்துட்டேன். போட்டுட்டு வந்து நிற்கிறேன் நண்பா. பார்ப்போம் என்ன நடக்குது ஏதுன்ட்டு. ஓகேங்களா, நான் கண்டினியூ பண்ணி சொல்கிறேன். அப்படியே டியூட்டி வரேன். ஜாமானை வாங்கிட்டு வந்துட்டேன். நல்ல வேலை மேடம் ஒரு 3 மணிக்கு சாரி 2 மணிக்குள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா கடையை பூட்டுறது, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டானோ சூப்பர் மார்க்கெட்டு. இன்னொரு கடை தான் நம்மளுக்கு 24 மணி நேரம். அந்த கடைக்கு போல் இந்த கடையிலே வாங்கிட்டாங்க. வீட்டுக்கிட்டேயே சிக்னல் போகாமல் கரெக்டாக இதிலே வாங்கிட்டு வந்துடலான்ட்டு இதில் வாங்கியாச்சு நண்பா. ஓகேங்களா, மச்சான் ரூமுக்கு போவோமா? கஃபீல் இன்னும் வரல. கஃபீல் வண்டி ஃப்ரீயாக, இடமே ஃப்ரீயாக இருக்குது. நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்துட்டோன்னு அவர் நினச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான் யோசிக்கிறேன். போகலாமா இல்லை போகாமல் இருந்து தொடச்சி விட்ருமா? நாளைக்கு பொண்ணு வந்தால் வண்டியை பார்த்துட்டு கேட்கும். ஆல்ரெடி இந்த வண்டி 2 நாளாக இந்த பார்க்கிங்க்கு ஆள் வந்ததுனால கஃபில் இந்த இதில் போட்டார் வண்டியை. நான் கொண்டு போய் வெளியில் போட்டிருந்தேன் வெயிலில். ஸ்டேரிங்கில் அழுக்காக இருக்குன்னு துணியை வச்சு இப்படி தொடச்சேன். அதில் தோல் மாதிரி உருண்டு வந்துருச்சு லேசாக. அதை பொண்ணு பார்த்தா ஸ்டேரிங்கெல்லாம் வீணாக்கி வச்சுட்ட அப்படின்னு சொல்லுமா என்னமான்னு டவுட்டாக இருக்குது. நாளைக்கு வந்து அவங்க வண்டியை பார்க்குற முடிக்கும் கரெக்டாக தொடச்சி கொடுத்துடலாம், இது பண்ணிடலான்னு பார்த்தேன். சரி, என்ன தான் நடந்தாலும் சரி போயிட்டு வண்டியை க்ளீன் பண்ணிவிட்டு வரலான்னு தான் நினைக்கிறேன். வந்துட்டு குளிக்கணும். குளிச்சிட்டோம்னா நைட்டே குளிச்சிட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். காலைல தண்ணி சூடாக வருதுங்கிறனால நைட்டில் தான் அதிகமாக குளிக்கிறது நண்பா. ஓகேங்களா? மேலே ஜாமானை கொடுத்துட்டு போகிறது தான் 2 மணி. கஃபீல் அதுக்குள்ளே வந்துட்டாருன்னா பார்த்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஓகேங்களா? வரேன், ஜாமானை மேலே கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ
வண்டியை கழுவிட்டேன் ஒரு வழியாக. ரொம்ப சந்தோஷம் மச்சான். நைட்டு இந்த இல்லை இதுலேருந்து இங்கே இருக்கிற குடும்பத்துக்காரன் நீன்னு சொல்லி தானே நான் வரேன்.
என்ன இதுக்கெல்லாம் என்ன செய்ய போகிற?
ரோட்டில் இந்த பாரு எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. வண்டி கழுவிங்க பாருங்கள் மக்களை, பாருங்க வண்டியை கழுவி ரோடு ஃபுல்லாக தண்ணி. 5000 ரியால் ஃபைன் அடித்தாலும் என் மச்சானுக்கு தான் அந்த காசு இதாகும். அதனால் என் மச்சானுக்கு
உனக்கு 5000 ரூபா நான் தானே கட்டுவேன்.
ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. ஆமாம் மச்சான், நீ தான் சொல்லணும், வேறு என்ன செய்வ?
நீ வண்டியை கழுவி விட்டு தண்ணியை ரோட்டில் விடுவ, அவங்க வாழ்த்து சொல்லுவாங்களா?
ஆமாம் மச்சான், வேறு என்ன பண்ண சொல்கிற?
ஆ இல்லை, என்ன சொல்ல வர உலகத்துக்கு? அதெல்லாம் உருக்கட்டும்.
ஒன்றும் சொல்ல. ம்
இதில் நான் ஒரே ஒரு டவுட்டு ஒன்று.
சொல்லு மச்சான், என்ன டவுட்டு?
இன்னைக்கு பாட்சா மச்சான் அவர் பணிக்காரத்தை அழைச்சிக்கிட்டு, வேலைக்கார பொண்ணை அழைச்சிக்கிட்டு, பணிப்பெண்ணை அழைச்சிக்கிட்டு பல்லு பிடுங்குற ஆஸ்பத்திரிக்கு போனார்.
ஆமாம், மதியானம் வீடியோவில் வந்தவர் அவர் பச்சா. ஆமாம், வேலைக்கார பொண்ணை அழைச்சிக்கிட்டு. பணிப்பெண். ம் தோ இங்கேயா
பல்லு பிடுங்குற ஆஸ்பத்திரி கிடையாது, அது கிளினிக் தான், அது சும்மா.
கிளினிக்கு? ஆமாம், பல இதுக்கும் நீங்கள் இங்கே தான் போவீங்க.
ஆமாம், இங்கே தான் எங்களுக்கு பக்கம்.
ம்
ஓகேன்னு பல்லை பிடுங்கிட்டான்.
ம்
600 ரியால் காசு வாங்கியிருக்கான்.
என்ன மச்சான் சொல்கிற?
ஆமாம், பல்லு பிடுங்க 600 ரியால் காசு வாங்கியிருக்கான்.
என்ன மச்சான் 13,000 ரூபாயா?
ஆமாம், அவன் 13,000 வாங்கட்டும், அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, 13,000 ரியல் வாங்கட்டும்.
வாங்கிட்டேன்.
ஊரு காசுக்கு 13,000 ரூபா மேலே வாங்கியிருக்கான் நண்பா ஒரு பல்லு பிடுங்கிறதுக்கு. ஆ சரி, என்ன டவுட்டு?
அவன் முடியா 15,000 அவன் இங்கே உள்ள காசுக்கு அவன் வாங்குறான். என் ஊர் காசை நீ ஏன் சொல்கிற?
சரி, 600 ரியல். ஆ ம்
600 ரியால் வாங்கியிருக்கான்யா. நம்மளுக்கு தான் அது பெரிய காசு, இவங்களுக்கு கிடையாதுயா.
ம் சரி மச்சான்.
ஓனர் தான் பார்க்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
ஆ ம்
ஓகே, செஞ்சாங்கல்ல. டாக்டர் என்ன செய்யணும்? பல்லை பிடுங்கிட்டான், எல்லாம் செஞ்சிட்டான், ஓகே.
ம்
அது பல்லு வலி உள்ள மாத்திரையை கொடுக்கணுமா கூடாதா?
ஆமாம், பல்லு வலிக்கு பல்லுக்குள்ள மாத்திரை எல்லாம் கொடுக்கணும்.
பல்லை பிடுங்கியாச்சு, வீட்டில் போய் ராத்திரி சாப்பிட்டு விட்டு பனடால் மாத்திரை வாங்கி போட்டுக்க அப்படின்றான்.
ஆ ஆ ஐயோ நினச்சேன் மச்சான் நீ இதுதான் சொல்ல போகிறேன்ட்டு.
இல்லை, நான் என்ன இல்லை, எனக்கு புரியல. தலை வலினாலும் பனடாலு, கழுத்து வலினாலும் பனடாலு, கை வலினாலும் பனடாலு, நெஞ்சு வலினாலும் பனடாலு, பனடாலு.
ஆமாம். ம் ம்
ஆ இல்லை என்ன இல்லை, எனக்கு புரியல.
புரியுது.
எல்லாத்துக்கும் பனடால்னா நீ எல்லாத்துக்குடா மருத்துவராக இருக்க?
அங்கே இதான் பரவாயில்ல.
ஆ ஆ
யோ சும்மா உடம்பு சரியில்லை, உடம்பு நம்ம ஆள் இருக்காரியா, அவர் தான் கரெக்டாக எழுதுவார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரப்பியால.
அங்கே போவேன்யா பெருமாளுன்ட்டு ஒருத்தர் டாக்டரு, சரஃபியா கூப்பிட்டு போயாச்சு மச்சான்.
ஆ ம் ம்
ஆ ரொம்ப காய்ச்சலா? அம்மா சூடாக இருக்குது, மாத்திரை எழுதி தரேன் சாப்பிடுங்க.
ம்
பேனோடால்.
லேப்டாப்பில் யோ பெனடோல் தான் அடிக்கிறாரு, ஊதா கலரு. ஊனா எதாக இருந்தாலும் பெனடோலு பெனடோலு. நானும் இங்கேப்பா
பனடால் வாங்கணும்டா. அப்புறம் ஏன் நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்? மாத்திரை வாங்கி மெடிக்கல் வாங்கி போட்டுருவேனே.
மச்சான், நீ என்ன வேணுமோ நினச்சிக்க மச்சான், எனக்கு பல்லு சரஃபியால் பிடுங்கினான், மாத்திரை போய் வாங்கிட்டாங்க.
ஆ. ம்.
எனக்கு தெரியும் எப்படியும் அதுக்குள்ளே மாத்திரை இருக்காது, பனடோல் மாத்திரையே வாங்காமல் பல்ல பிடிங்கிட்டு அப்படியே வந்தேன் மச்சான்.
அது பனடால் தான் இருக்குண்டு. இல்லை, அதான் நல்லது.
மாத்திரையே போடல, வலி உசுறு போகுது, எச்சு ரத்தமாக வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
அப்படியே ஒரு நாள் பார்த்தேன், ரெண்டாவது நாள் அப்படியே சரியாயிடுச்சு.
இல்லை இல்லை, எனக்கும் தான் பிடுங்குச்சு.
ம்
பிடுங்க ஓனரமாக பிடுங்கி விட்டாங்க. இப்போ இல்லை, முன்னாடி வந்த புதுசில் அல்ல சாரில் போய் மாத்திரை இது பிடுங்கன்னா 300 ரூவா தான் வாங்கிட்டாங்க.
ம் ஆமாம், 300 ரூபா ஸ்கேன் எடுக்கணுமானுவோ இதுமானுவோ இங்கே.
இல்லை இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து 300 அப்போ.
ஆமாம் மச்சான், ஸ்கேன்லாம் எடுப்பாங்க. நம்ம ஊரில் பல்லு பிடுங்க ஸ்கேன்லாம் எடுக்க மாட்டாங்க மச்சான், பல்ல பிடுங்கிடுவாங்க.
ஆ ஆ.
பார்த்துட்டு வலி இருந்தால் பிடுங்க மாட்டாங்க, வலி இல்லாமல் போயிட்டு வந்தோன்னே பிடுங்குவாம்பாங்க.
ம்.
இங்கே ஸ்கேன் எடுக்கணுமா, அது ஓடுதுமா, நரம்பு ஓடுதுமா.
உள்ளே போனோன்னா வந்து சர்டிஃபிகேட்டு திறங்க அப்படிம்பா.
ம்
என்னது ஃபைலு திறக்க 20 ரியாலு அப்படிம்பா.
ஃபைலு ஆமாம் ஆமாம், இங்கே இக்காமா வச்சு ஃபைல்லாம் திறக்கணும்.
சரி, எல்லாம் செய்கிறேன்னடா, என்னத்துக்குடா பல்லு வலிக்குன்னு மாத்திரை இருக்கா இல்லையா? நீ சொல்லு சர்பு.
ஒன்றும் இருக்கு, நீ சொல்கிற கரெக்டு தான். நம்ம ஒன்றும்
2 பனடால் போய், அதுவும் அவன் கொடுக்கல, இதில் போய் வாங்கிக்க சைதிலியால் மெடிக்கலில் 2 பனடால் வாங்கிட்டு ராத்திரி சாப்பிட்டுட்டு படுத்துட்டு நல்லா போச்சு.
ம் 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 ம்
என்ன அது?
ஆவுனா இங்கே பெனடோல் தான் மச்சான், வேறு வழி இல்லை.
எனக்காக அந்த டாக்டரு போனோன்னா நம்ம கலாச இது பண்ணிக்கிட்டா ஐஸ்கிரீம் சாப்பிடுன்னுலாம் ரெக்வெஸ்ட் பண்ணுச்சு.
ம் ஆ
இவன் எதுவுமே சொல்லலையாம். புடுங்கியாச்சு போ. 2 இது
நம்ம வடிவேல் மாதிரிலாம் இருக்கு. 50 ரூபா இல்லைங்க, இன்னொரு பல்ல பிடிக்கிட்டு போங்க.
பல்லு பிடுங்க எவ்வளோ இருக்கும்? ஒரு 50 ரூபா இருக்கும்.
அந்த மாதிரி கதை தான் இங்கே. ஓகே
என்ன அது எல்லாத்துக்குமே பனடாலா?
விட்டுரு மச்சான், வேற வழி இல்லை.
இல்லை, சாவ கிடந்தாலும் பனடாலு, கொரோனா வந்தாலும் பனடால் தான்யா. அது சொல்ல மறந்துட்டேன் மச்சான், கொரோனாலையும் பனடால் தான் கொடுத்தானுவான்.
கொரோனா ஆமாம், இப்போ ஒரு வாரம் 15 நாள் உள்ளே இருக்கணும். ஓகே நண்பர்களே, ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி. நாளைக்கு பார்ப்போம். இதை பற்றி கமெண்டில் தெரிவிங்க. பாய்.